ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம ரஃபியை தான். நம்ம ரஃபிக்கு வந்து ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிக்கும். ஒன்று வந்து பூச்சி பிடிக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிமோட்டை வந்து கையிலே வச்சுக்கிறது. இது ரெண்டுமே அவருக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இந்த ரிமோட் வந்து நைட்டும் அவர் பக்கத்துலேயே தான் இருக்கும், காலையிலையும் அவர் பக்கத்தில் தான் இருக்கும். ரிமோட்டை வந்து நம்ம வந்து எடுக்கவே கூடாது. ஏன்னா அவருக்கு ரிமோட் எடுத்தாலே பிடிக்காது. அவருக்கு வந்து அந்த ரிமோட்டு தான் ரொம்பவே பிடிக்கும். அது கூடவே தான் எப்பொழுதுமே இருப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா தரையில் ஈ போகுது பார்த்திங்களா, அது ரொம்பவே பிடிக்கும். அதை வந்து பிடிக்கிறது, அதுக்கப்புறமா போய் அது கூட சண்டை போடுறது, இதெல்லாம் வந்து நிறைய பண்ணுவார். பார்க்கறதுக்கு செம்ம காமெடியாகவும் செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். பாருங்களேன் என்னென்ன பண்ணுறாருன்னு. இப்போ நம்ம இது காலையில் நான் எடுத்த வீடியோ பாருங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்ட்டு. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன குறும்புகள்லாம் பண்ணுவார். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சைலண்ட்டாக வந்து நம்ம கேமரா கொண்டுகிட்டே போகக்கூடாது. கேமரா கொண்டு போனோன்னா அவருக்கு வந்து அது பிடிக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரிமோட் வந்து ஆனால் பக்கத்துலேயே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் இவர் இல்லை, இவர் இல்லாமல் அது இல்லை. நம்ம ரிமோட்டை எங்கேயுமே எல்லார் வீட்லேயும் வந்து ரிமோட்டு தான் காணாமல் போகும். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ரஃபி வந்து எப்போ பார்த்தாலும் அதை பாதுகாப்பாக வச்சிட்ருப்பான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.